சத்தியம் உங்களை, நல்ல சவுண்டா சொல்லுங்க, சத்தியத்தையும் அறிவீர்கள்,
அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த நாளில் ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒரு வசனம் தான். சத்தியத்தை அறிஞ்சா சத்தியம் உங்களை என்ன செய்யும்? விடுதலையாக்கும். அநேகர் விடுதலைக்காக, சந்தோஷத்திற்காக எங்கெல்லாமோ செல்கிறாங்க. நிறைய வழிபாட்டு தலங்களுக்கு போகிறாங்க, நிறைய கோயில்களுக்கு போகிறாங்க, நிறைய காரியங்களுக்கு போகிறாங்க. எப்படியாட்ட பாவம் மன்னிக்கப்பட்டுறாதா, சந்தோஷம் அடைஞ்சிட மாட்டோமா, எத்தனையோ லட்ச லட்சமாக கோடி கோடியாக செலவழிக்காங்க. ஆனால் நம்மளுக்கு வேதம் கூறுகிறது, சத்தியத்தை அறிஞ்சால் சத்தியம் உங்களை என்ன செய்யும்? விடுதலையாக்கும். இந்த நாளில் அண்ணே நாமும் கூட அநேக நேரத்தில் சத்தியத்தை அறியாதபடி அநேக காரியங்களில் பிடிபட்டு இழுக்கப்பட்டு உலகத்தின் காரியங்களை பிடிபட்டு இருக்கோம். அதனால தான் நிறைய நேரத்தில் நமக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள், அவமானம், நிந்தை. ஆனால் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்குற சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை என்ன செய்யும்? விடுதலையாக்கும்.